எப்பொருள் எப்பொருள் யார் யாரை கேட்பினும். இன்னைக்கு என்ன வேலை நிமித்தம்? எத்தனை மணிக்கு? வழக்கம் போலயா? ஆ,
ஐயா சொல்லுங்க.
வழக்கம் போல தான் கிளம்புறீங்க?
ஐயா சொல்லுங்க. சரி.
சரி கேட்கும்.
விட்டு விட்டு கேக்குது.
ஆ இப்போ நான் பேசுறது கேட்குதா?
கேக்குதுங்களா?
கொஞ்சம் சத்தம் வச்சிருக்கேன். உங்களுக்கு சவுண்டு
ஆ.
ஓரளவு கேட்குதா?
ஆ, கேக்குதுங்க. கொஞ்சம் லைட்டா விட்டு விட்டு கேக்குது.
மழையின் காரணமாக இருக்கலாம். இங்க நீங்க பேசுறது ரொம்ப தெளிவா இருக்கே.
ஆ. ஆ, இப்ப பேசுங்க.
நீங்க பேசுறது எனக்கு தெளிவாக இருக்கிறது.
ம், இப்ப கேக்குதுங்க.
நீங்க பேசுறது ரொம்ப தெளிவா இருக்கு. வருது. சரி.
ம்.
ஆ நம்ம அந்த எலக்ட்ரான் ஜம்ப், அப்புறம் புரோட்டான் ஜம்ப், நியூட்ரான் ஜம்ப். இப்போ ஏற்கனவே இந்த எலக்ட்ரான் ஜம்ப், புரோட்டான் ஜம்ப் கண்டுபிடிச்சிட்டாங்க.
ம்.
இப்போ இதனால என்ன நன்மை? அதுதான் கேள்வி. இல்லை, என்ன நன்மை கண்டுபிடிக்கிறாங்க, சரி, மக்களுக்கு என்ன நன்மை? அதுதான் கேள்வி.
ம்.
மக்களுக்கு இன்னும் எளிமையாக ஆற்றல் வந்து சேரல. இன்னைக்கு இப்ப நேரடியாக மின்சார உற்பத்தி பண்றது ஒன்னே ஒண்ணுது. இப்ப சூரிய சக்தி மட்டும்தான் நேரடியாக மின்சார உற்பத்தி பண்றாங்க. ஒரு முன்னேற்றம்.
ஆமா.
மற்றபடிக்கு விடுதலைங்க.
ஆமா.
மற்றபடி கொஞ்சம் வசதி இருக்கிறவங்க சூரிய சக்தி மின்சாரம் பண்ணிக்கிறான். அது ஆற்றலை உற்பத்தி பண்ற ஒரு அது போட்டான்ல இருந்து வருது. அந்த அந்த போட்டான் வந்து வேகமா வருது, சூரியன்ல வருது, வந்து மேலே படுது, வேலை நடக்குது.
ஆ.
அதுக்கும் கொஞ்சம் செலவு அதிகமாகுது இல்லையா? நல்ல முயற்சி தான் அது, பயங்கரமான முயற்சி. மனிதனுடைய முதல் விடுதலை, அதாவது முதல் விடுதலை அது சூரியனிலிருந்து அந்த போட்டான்கிற ஒளி துகள் ஒரு தகடு மேல படுறதுனால அதை வந்து ஆற்றலா மாற்றி கொடுக்குது. அது மிகப்பெரிய கண்டுபிடிப்பு, சரியா?
ம்.
அதே மாதிரி நாம தண்ணிக்குள்ள பண்ணி காட்டணும். தண்ணிக்குள்ள சாதாரண தண்ணி, சாதாரண மனிதன் அதே தான், அதே சாதாரண மனிதன் பயன்படுத்துகின்ற ஆற்று நீர், அதுதான் அடிப்படை.
பண்ணிக்கலாம்.
ஆற்று நீர் தான் அடிப்படை. ஆற்று நீர் தான் அடிப்படை.
ம். அடிப்படை.
அது கிணற்று நீர். கிணற்று நீருங்கிறது அது கஷ்டப்பட்டு எடுக்கிறது. ஆற்று நீருங்கிறது தானா வர்றது, சரியா? நாம் அப்படி வச்சுக்குவோம். இதே தான் தண்ணிக்குள்ளேயும், இதே தான் தண்ணிக்குள்ளேயும் அதே அதிர்வு நடந்து கொண்டிருக்கிறது.
ம். ம்.
சூரியன்ல அதிருதுன்னு சொல்றதுதான் நீல்ஸ் போர். நீல்ஸ் போருங்கிற விஞ்ஞானி நோபல் பரிசு பெற்ற விஞ்ஞானி.
ம்.
ம், ம்.
அதே போல ரஷ்யா உக்ரைனை சேர்ந்தவர், அவர் பேரு ஜார்ஜ் கேமோ அப்படிங்கிற விஞ்ஞானி. அவரு புரோட்டான் ஜம்ப் ஆகிறதுனால தான் அந்த சக்தி வெளிப்படுதுங்கிறார். சக்திங்கிறது வேற ஒன்றும் இல்லை, போட்டோ தான் சக்தி.
ஓ! ம்.
எனர்ஜின்பாங்க, எனர்ஜி பாக்கெட். அது சரி. அடுத்தது இப்போ நம்ம தண்ணிக்குள்ள என்ன நடக்குதுன்னு நாம கண்டுபிடிச்சாச்சு.
ம்.
நீங்க அந்த 10 டியூப், அந்த 10 டியூப் வச்சு பார்த்தா தான் கண்டுபிடிக்க முடியும்.
ஆமாங்க.
ஏற்கனவே செஞ்சிட்டீங்க, அது ஒழுங்குபடுத்தி அது ஏன் குறையுது ஏன் கூடுதுன்னு நீங்க கண்டுபிடிக்கலாம். அந்த ஏன் குறையுது ஏன் கூடுதுன்னா ரிவர்ஸ் ஆகுது மறுபடியும். என்னது?
ரிவர்ஸ் ஆகுது.
அந்த ரிவர்ஸுக்கு பேர் ரிவர்ஸ், ரிவர்ஸுக்கு பேர் ரிவர்ஸ்ன்னு சொல்ல வேண்டியதானே. அது நியூட்ரான் தான் அது காரணம். அது காரணம் நியூட்ரான். நியூட்ரான் என்பது தன்னை நிலைப்படுத்திக் கொள்ளும், அவ்வளவுதான்.
ம், ம்.
அப்ப ஏற்கனவே எலக்ட்ரானுடைய ரியாக்ஷன் சொல்லிட்டாங்க, புரோட்டானுடைய ரியாக்ஷன் சொல்லிட்டாங்க. இப்ப இந்த நியூட்ரான் ரியாக்ஷன் சொல்லணும். அதுக்கு நம்ம ப்ரூஃப் ஒன்னே ஒன்று, இந்த 10 ml இந்த 3 ml test tube proof. இல்லை, லைட் எரிஞ்சுக்கிட்டே இருக்கு, லைட் எரிஞ்சுக்கிட்டே இருக்கு.
ம், ம், ம்.
அயனைசேஷன், அதாவது வாட்டர் அயனைசேஷனுக்கு உலகத்து முதல் ப்ரூஃப் இதுதான், நாம கண்டுபிடிச்சதுதான்.
ம், ம். அந்த லைட்டு ரொம்ப அது நீடிச்சு எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். நிக்காது.
அதுக்கு தான் proof water ionisation, self ionisation proof உலகத்தோட முதல் ப்ரூஃப், 1 ரூபா செலவுல.
அது ஏன்னா இது அயனைசேஷன் பண்ணும்போது நடுநிலையாக்கும்போது ஆற்றல் இழக்கிறது இல்ல, அதிகமாகறதும் கிடையாது. மெயின்டெயின் ரீடைன் ஆகுது.
அதேதான் அதேதான், கரெக்ட்.
லைட் வந்து எரிஞ்சுக்கிட்டே இருக்குது. இதுதான் வந்துட்டு கான்செப்ட் வந்துட்டு.
அதிகமாகிறது இல்லை, குறையிறது இல்லை. இது அருமையான கண்டுபிடிப்பு. அதிகமும் ஆவதில்லை, குறைவும் ஆகுவதில்லை. அதான் பெரிய கண்டுபிடிப்பு. No excess, no degrees. இது எவனும் சொன்னதே இல்லை. எவனும் நாம தான் சொல்றேன். நாம தான் எவனும் சொன்னதே இல்லைங்கிறது, எவனும் சொன்னதே இல்லைங்கிறது ஏன் சொல்றோம்னா, நாம சொல்ல வைக்கிறதுனால தான் இயற்கை அப்படி வச்சிருக்குது. நாம தான் சொல்லணும், நாம தான்.
சொல்லணும்.
எலக்ட்ரானிக் கண்டுபிடிக்கும் பொழுது யாரும் சொல்லல, அவர் சொன்னாரு. புரோட்டான் நடவடிக்கை யாரும் சொல்ல ஒருத்தர் சொன்னார். இப்ப நாம் என்ன பண்ற, நியூட்ரான் நடவடிக்கை சொல்லுகிறோம். ஆற்றல் கூடுவதில்லை, குறைவதில்லை, அது குறைத்து மண்ணை தனி தனி சரி செய்கிறது அப்படின்னா இதுதான் உலகத்தோட சீப் ரேட்டு.
ம்.
கிளாசிக்கல்ல ப்ரூஃப் பண்ற, கிளாசிக்கல்ல நமக்கு ஏன்னா குவாண்டம்ங்கிறது கிளாசிக்கல்ல ப்ரூஃப் பண்ணவே முடியாது, அது கண்ணுக்கு தெரியாத செயல்பாடுகள்.
ம்.
ரெண்டாவது இது என்னன்னா அட்டாமிக் சேஞ்சஸ் நடக்குது. முதல்ல பிசிக்கல் சேஞ்சஸ் நடக்கும், அப்புறம் கெமிக்கல் சேஞ்சஸ் நடக்கும், அப்புறம் அட்டாமிக் சேஞ்சஸ் நடக்கும்.
ம்.
என்னது அட்டாமிக் சேஞ்சஸ்?
அட்டாமிக் சேஞ்சஸ், அட்டாமிக் வேதிவினை.
அதாவது அட்டாமிக் வந்து வெவ்வேறு, இதுக்கு பேர் அஸ்ட்ரோ கெமிஸ்ட்ரின்னு சொல்லலாம். இப்ப நான் புதுசா ஒரு பேர் வச்சிருக்கேன், அஸ்ட்ரோ கெமிஸ்ட்ரின்னு பேர் வச்சிருக்கேன்.
அஸ்ட்ரோகெமிக்ஸ், ஆட்டம் கெமிக்ஸ்.
Astro chemistry and atom. Atom வந்து என்ன, ஆட்டம் சேஞ்சஸ். ஆட்டமே தன் வடிவத்தை மாத்திட்டே போகுது. அது சிதைக்கிறது. ஆட்டம் தன் சிதைச்சிட்டே போனா வடிவம் மாறிட்டே இருக்கும். ஆட்டம் சிதைக்க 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 பண்புகள் மாறிட்டே போகும். பண்புகள்.
ஆமா. பண்புகள் வந்து ஏன்னா ஆட்டம் வந்து ஆல்ரெடி நுண்ணிய பார்ட்டிகல், மைக்ரோ பார்ட்டிகளா இருக்குது.
ஆமா,
அதை சிதைக்க சிதைக்க இன்னும் நுண்ணிய பார்ட்டிகல் போக போக இன்னும் பவர் வந்து அதிகமாகிட்டு ஆற்றல் சேஞ்ச் ஆகிட்டு போயிட்டே இருக்கு.
வெவ்வேறு கேரக்டரா மாறும், நம்பவே முடியாது. பிளாஸ்டிக்கை கூட மின்சாரத்தை கடத்தலாம், பிளாஸ்டிக்கை கூட மின்சாரத்தை கடத்தலாம்.
ம்.
தெரியாது, நமக்கு தெரியாது. அதாவது எப்படி இப்படி வச்சுக்கலாம், மின்சாரத்தை கடத்தாதது மின்சாரம் கடத்தும், மின்சாரத்தை கடத்துறது கடத்தாம கூட போகலாம். டைஎலக்ட்ரிசிட்டி எலக்ட்ரிசிட்டியா மாறலாம், சொல்ல முடியாது.
ஆமா, சொல்ல முடியாது.
இதை செஞ்சு அதனாலதான் சொல்றேன், நீங்க அதை செஞ்சு பார்த்து கட்டுரை எழுதுங்க. நம்ம கட்டுரை நமக்கு தேவை, நம்ம கட்டுரையை வந்து வெளியிடுவதற்கான ஒரு, நாம வந்து வேணா ஃபேஸ்புக்கில் போட்டுக்கிட்டு, நீங்க ஃபேஸ்புக்கில் போட்டே இருங்க, நானும் ஃபேஸ்புக்கில் போட்டே இருக்கேன், எவனாச்சும் படிப்பான், வேறு வழியே இல்லை.
ம்.
நான் போய் இப்போ என்ஆர்டிசியில் பதிவு பண்ணலாம், நான் அதைத்தான் செய்ய முடியும். வீட்டில் உட்காந்தே செஞ்சுட்டு போக வேண்டியதாங்க. வெடிக்கிறனுக்கு வெடிக்கிட்டுங்க, வெடிக்கிறக்க வெடிக்கிட்டு வெடி எவனாச்சும் கேட்பான், எவனாச்சும் கேட்பான். அப்போ கொண்டு வந்து நம்ம கொடுக்கலாம். யாரும் புரோட்டான் ஜம்ப், அதாவது நியூட்ரான் ஜம்ப் ஆகுது, ஃபோட்டான் ப்ரூஃப் கேட்கலாம், ப்ரூஃப் கொடுன்னு கேட்கலாம்.
நியூட்ரான்.
எங்க புரோட்டோடைப்னு கேட்கலாம், உடனே புரோட்டோடைப் கொடுன்னு கேட்கலாம். என்னது புரோட்டோடைப் கொடுன்னு கேட்கலாம். கேட்கணுங்க, எவனா இருந்தாலும் என்ன. இப்ப நான் கடைசிக்கு வந்துட்டேன், மூணாவது ஸ்டேஜுக்கு வந்தாச்சு, அவ்வளவுதான் இருக்கு. அதுக்கப்புறம் அட்டாமிக் ஃபங்க்ஷன், அது அட்டாமிக் வந்து சப்பாட்டமிக், அது என்னன்னே எவனுக்கும் புரியாது. அதை வச்சு என்ன பண்ண போற நீ? ஏங்க ஆராய்ச்சி பண்ணிட்டே, ஆராய்ச்சி பண்றது தப்பு இல்லை. ஆராய்ச்சி பண்ணுடைய முடிவு என்ன, அது யாருக்கு என்ன பயன்?
மக்களுக்கு எளிய வழியில அது யூஸ் ஆகணும். அப்படின்னா தான் அது கரெக்டா இருக்கும். நிறைய கண்டுபிடிச்சிட்டு போயிட்டே இருக்கலாம்.
சும்மா ஆ
நிறைய அதனால யூசேஜ் கிடையாது. நான் பெரியவன் சொல்றதுல என்ன பெருசு? இப்ப 4 மக்கள் பயனடைஞ்சாங்கன்னா அது வந்து யூசேஜ்.
ம் சும்மா பயன் இல்லாம ஆராய்ச்சி, அண்டத்தை ஆராய்ச்சி பண்றேன், பிண்டத்தை ஆராய்ச்சி பண்றேன், விண்வெளியில் போய் உட்காந்துக்கிறேன்னா சாமானிய மக்களுக்கு என்ன சொல்ல போற? எல்லாரும் இப்ப என்னை மாதிரி, எல்லாரும் என்னை மாதிரி ஆராய்ச்சி பண்ண முடியாது. எல்லாரும் உங்களை வேலைக்கு கொடுத்துட்டு யாரும் பண்ண மாட்டாங்க. நம்ம தான் பண்ண முடியும். இயற்கை நமக்கு அந்த வாய்ப்பை கொடுத்துருக்குது. நமக்கு ஆதரவு ரொம்ப குறைவா, எப்பவுமே விஞ்ஞானிகளுக்கு ஆதரவு ரொம்ப ரொம்ப குறைவா தான் இருக்கும்.
ம்.
ஆராய்ச்சியாளர்களுக்கும் கண்டுபிடிப்பாளருக்கும் ஆதரவே இருக்காது. ஆதரவே
ஆதரவு இருக்காது. இயக்க சக்தியிலேருந்து அது வெளிக்கொண்டு வர ட்ரை பண்ணும் கொஞ்சம் கொஞ்சமா.
இப்போ அதான் இப்போ இந்த காலையில் கூட பாருங்க, பழைய வீடியோ எடுத்து போட்டிருக்கேன் பாருங்க. பழைய வீடியோ எடுத்து போட்டிருக்கேன், இப்போ போட்டிருக்கேன் பழைய வீடியோ. அது ஒரு போன வருஷம் பண்ணது.
ஆ.
அது என்ன பண்ணது தெரியுங்களா? ஒரு பேட்டரியே சார்ஜ் பண்ணேன். ஒரு உண்மையிலே பேட்டரி சார்ஜ் பண்ணி பார்த்தேன்.
ம்.
பேட்டரி சார்ஜ் பண்ணி கொண்டு போட்டிருக்கேன் பாருங்க. சாம்சங் பேட்டரி, சின்ன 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 பேட்டரியை சின்ன ஃபோனை சார்ஜ் பண்ணி பார்த்தேன்.
ஃபோனு. ஆ.
சாம்சங் ஃபோனை வந்து சின்ன ஃபோனு, பட்டை செல்லு, இந்த பட்டை செல்லு இருக்கும், சின்னதாக இருக்கும் இல்லையா, அந்த செல்லு, லித்தியம் செல்லு, அதை போட்டு அது என்ன பண்ண தெரியுங்களா?
ஓகே. ம்.
கொஞ்சோன்னு சோடியம் ஹைட்ராக்சைடு இருக்கு இல்லையா, சோடியம் ஹைட்ராக்சைடு,
ஆ. ஆ.
இந்த 10 டியூப்லையும் கொஞ்சம் கொஞ்சம் எல்லாம் மைக்ரோகிராம் கலந்து, அதே sodium hydroxide 1 gram sodium hydroxide இருக்கு இல்லையா, 1 கிராம் தண்ணியில கலந்து ஃபில்டர்ல எல்லாத்துக்கும் ஒவ்வொரு ட்ராப் போட்டு அதுக்கு பயங்கர ஆம்பியர் அதிகமாயிடுச்சு.
ம்.
பயங்கர ஆம்பியர்
அதிகமாயிருச்சு.
கெமிக்கல் ரியாக்ஷன், அது பயங்கர கெமிக்கல் ரியாக்ஷன். என்னால நம்பவே முடியல. கிட்டத்தட்ட 3 ஆம்பியருக்கு போயிடுச்சுங்கன்னா,
ம்.
நாம வந்து 1 மில்லி ஆம்ப் வர்றது 3000 மில்லி ஆம்ப் போயிடுது. எவ்வளோங்க?
3000 மில்லி ஆம்ப்.
நேச்சுரலாவே 10 மில்லி ஆம்புக்கு இது வரைக்கும் நான் பார்த்த வரைக்கும் நேச்சுரல் பியூர் வாட்டர்ல அதிகபட்சமா 1 மில்லி ஆம்பிலிருந்து 10 மில்லி ஆம்ப் தான் போகும். ஆனால் இந்த sodium hydroxide, caustic soda, sodium hydroxide அது காஸ்டிக் சோடான்னு சொல்லுவாங்க.
ம்.
NaOH, அது பேரு வேதியியல் கெமிக்கல் இது ஈக்குவேஷன் NaOH, NaOH தான் அது சோடியம் ஹைட்ராக்சைடு.
சோடியம் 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 ஹைட்ராக்சைடு.
ஆமா, அது என்ன பண்ண தெரியுங்களா? டைலூட் பண்ணேன். ஒரு 5 கிராம் தண்ணியில, ஒரு 5 ml தண்ணியில 1 கிராம் கலந்து டைலூட் பண்ணி அதை எடுத்து அந்த 10 ml அந்த ஒவ்வொன்றையும் ஒவ்வொரு கிராம் சும்மா ஒரு டிராப் விட்டேன். விட்ட உடனே ஸ்வைன்னு பயங்கர கெமிக்கல் ரியாக்ஷன் எக்கச்சக்கமா வந்துருச்சு.
ம்.
மல்டிமீட்டர்ல பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, 3 ஆம்பியர் காட்டுதுங்க.
ம். ம்.
நினைச்சு கூட பார்க்க முடியல, 3 ஆம்பியர் காட்டுது.
ம்.
வோல்ட்டு பார்த்தீங்கன்னா 8, 9 வோல்ட்டு காட்டுது.
ஓகே.
அப்புறம் ஆம்பியர் பார்த்தா 3000 ஆம்பியருக்கு 3000 மில்லி ஆம்புங்க, சாதாரண விஷயம் அல்ல.
ம். ம்.
உடனே என்ன பண்ண தெரியுங்களா? பேட்டரி சார்ஜ் பண்ணா அழகா சார்ஜ் ஆகுதுங்கன்னா. அது எவ்வளவு நேரம் நீடிச்சு தெரியுங்களா?
ம்.
கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு 6 நிமிஷம் தான் நீடிச்சுது. அதுக்கப்புறம் டவுன் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம்
டவுன் ஆயிடுச்சு.
அந்த கெமிக்கல் ரியாக்ஷன் முடிஞ்சிருச்சு. கெமிக்கல் ரியாக்ஷன்
ஓ! அதனுடைய ஃபங்ஷனிங் வந்து வேதியியல் மாற்றம் வந்து அதுக்குள்ள முடிஞ்சு அந்த 6 நிமிஷத்துல முடிஞ்சு போச்சு.
முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் பழையபடி லோ ஆயிடுச்சு. அப்புறம் தான் புரிஞ்சுக்கிட்டு, ஓ இது கெமிக்கல், அப்ப நேச்சுரலா என்ன, அதுக்கு தான் அப்ப நேச்சுரலா என்ன நடக்குதுன்னு அப்படியே படிப்படி ஆராய்ச்சி பண்ணேன். அப்புறம் தான் தெரியுது நேச்சுரலா.
அப்ப இது கெமிக்கல் சோடியம் ஹைட்ராக்சைடு சேர்க்கும் கெமிக்கலா வந்து கெமிக்கல் ப்ராப்பர்ட்டீஸ்ல அது வந்து 6 நிமிஷம் வேதிவினை புரிந்து அந்த ஆற்றல் கொடுக்குது.
ஆ ஆ
இப்ப அது கெமிக்கல் இல்லாம இயற்கையாவே அந்த வேதியியல் மாற்றத்தை புரிஞ்சு நடுநிலைமை அடையுது.
அதுதான் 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 அதுதான்.
வாட்டர்.
நான் அதுக்கப்புறம் என்ன பண்ணேன், எல்லாத்தையும் நிறுத்திட்டு பியூர் வாட்டர் வச்சு ஆராய்ச்சி பண்ண ஆரம்பிச்சேன். மழை நீர், சாதாரண குடிநீர், கிணற்று நீர், மூணையும் ஆராய்ச்சி பண்ணேன்.
ம்.
மழை நீர் வச்சு ஆராய்ச்சி பண்ணேன்.
ஆ.
ஒரு மினிமமாக கிடைச்சிது. ஆற்று நீர் சாதாரண வீட்டில் குடிக்கிற குடிநீர், ஆற்று தண்ணி குடிச்சு அது ஓரளவுக்கு மினிமலாக வேலை செய்யும்.
ம்.
அப்புறம் தான் மினிமல்னு ஒன்று கண்டுபிடிச்சேன். ஓ, மினிமைஸ்டு ஒன்று இருக்குடான்னு கண்டுபிடிச்சேன். அப்புறம் கெமிக்கலே நிறுத்திட்டேன். கெமிக்கலே ஓ தப்புடான்னு முடிவு பண்ணிட்டேன்.
ம்.
ஆனால் கெமிக்கல் போடுறதுனால அந்த எலக்ட்ரான் டேமேஜ் ஆகுது, எலக்ட்ராடு டேமேஜ் ஆகுது, எலக்ட்ராடு டேமேஜ் ஆகுது.
ஐயா, ஒரு நிமிஷம்.